Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவினுடைய கதாநாயகன் கலைஞர். தைரியம், துணிச்சல், திடமான ஒரு நெஞ்சம், தெளிவான ஒரு கொள்கை, இத்தனுடைய மொத்த வடிவம்தான் கலைஞர். அப்பேற்பட்ட கலைஞரை தொடர்ந்து 2 நாட்கள் அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் டாக்டர்கள் எடுத்து கொள்ள சொன்ன மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளாமல் வைத்து கலைஞரை அழ வைத்த எம். ஜி. ஆர். அதை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். கலைஞர் எப்பேற்பட்ட ஒரு முதுபெரும் அரசியல்வாதி, எப்பேற்பட்ட இன்னல்களை எதிர்கொண்டு வென்றவர் என்பதெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். வைகோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். அவருக்கு பம்பர சின்னம் ஒதுக்கப்படுகிறது. இதை பற்றி கவிஞர் வாலி ஒரு கவியரங்கத்தில் பேசும்போது, பிரம்மாஸ்திரத்தைக்கே அஞ்சாதவன் தம்மா துண்டு பம்பரத்தை பார்த்து அஞ்சு போகிறார் என்கிறார். அப்பேற்பட்ட ஒரு மிக பெரும் தலைவர். அப்பேற்பட்ட கலைஞரை எம். ஜி. ஆர். தொடர்ந்து 2 நாட்கள் அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் டாக்டர்கள் எடுத்துக்கொள்ள சொன்ன மருந்துகளையும் சாப்பிடாமல் அள வைத்தார். எப்படி, எப்போது? 1987ஆம் வருடம் டிசம்பர் 24 எம். ஜி. ஆர். மறைகிறார். டிசம்பர் 24, டிசம்பர் 25 2 நாட்கள் தொடர்ந்து கலைஞர் அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் அழுது கொண்டே இருக்கிறார். டாக்டர்கள் எடுத்துக்கொள்ள சொன்ன எந்த மருந்து மாத்திரைகளையும் அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. குடும்பத்தார்கள் எவ்வளவோ சமாதானம் சொல்கிறார்கள், சமாதானம் அடையவில்லை. கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எவ்வளவோ சமாதானம் சொல்கிறார்கள், ஆறுதல் சொல்கிறார்கள். அதையெல்லாம் மீறி தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தார். என்னதான் இருந்தாலும் 40 வருட கால நட்பாயிற்றே. அந்த நட்புக்கு ஒரு உதாரணம் பாரத் அவார்டு. அந்த வருடம் யாருக்கு கொடுப்பது என்று ஒரு மிகப்பெரிய சர்ச்சை எழுகிறது. மலையாளத்தில் பிரேம் நசீர் மோதுகிறார், ஹிந்தி திரைப்பட உலகில் திலீப்குமார் அவர்கள் மோதுகிறார், அங்கே கன்னடத்தில் ராஜ்குமார் அவர் மோதுகிறார். இத்தனையும் தாண்டி அந்த பாரத் அவார்டு வந்து எம்ஜிஆருக்கு தான் கிடைக்கணும்.
அப்படிங்கிறதுல கலைஞர் மிகவும் ஒரு கவனமாக இருக்கிறார், மிகவும் அக்கறை எடுத்துக்கொள்கிறார். நெடுஞ்செழியனை கூப்பிடுகிறார். டெல்லியில் போய் நீ பேசாமல் டென்ட் அடிச்சிடு, யாரை பார்ப்பியோ என்ன செய்வியோ தெரியாது, அந்த பாரத் அவார்டு வந்து நம்ம எம்ஜிஆருக்கு தான் வரணும், அதுக்கு முழு பொறுப்பு நீ தான், எம்ஜிஆருக்கு பாரத் அவார்டு வாங்கி கொடுக்காம நீ தமிழ்நாட்டுக்குள்ளே மறுபடியும் வராது அப்படின்னு இருக்கார். நெடுஞ்செழியன் அவர்கள் தொடர்ந்து ஒரு மாதம் காலம் அங்கேயே தங்கியிருந்து யார் யாரை சந்தித்து என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து அது அவருக்கு பாரத் அவார்டுக்கு உரியவர் தான் எம்ஜிஆர் என்பதற்கு உண்டான ஆதாரங்களை எல்லாம் எடுத்து சொல்லி அந்த அவார்டை எம்ஜிஆருக்கு வாங்கி கொடுத்த பிறகுதான், எம்ஜிஆருக்கென்று அந்த அவார்டு முடிவு செய்யப்பட்ட பிறகுதான் நெடுஞ்செழியன் அவர்கள் சென்னை திரும்புகிறார். அப்படி எம்ஜிஆர் மீது ஒரு ஆழமான அன்பும் நட்பும் கொண்டிருந்தவர் கலைஞர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.